நீங்கள் இணைந்திருப்பது Jaffna Podiyanஇன் காலை நேர பிரதான செய்திகளுடன். முதலில் தலைப்புச் செய்திகள்.
டெய்சி பாட்டி மீது வழக்கு தொடர முடியாது, வெளியான அதிர்ச்சி காரணம். காலம் அனைத்திற்கும் சரியான பதில் சொல்லும், நீதிபதி இளஞ்செழியன் தெரிவிப்பு. எதிர்க்கட்சியிடம் ஹிட்லர், ஐஎம்எஃப் பூனை, அனுர மீது குற்றம் சுமத்துகிறார் நாமல். யாழ் பல்கலை வெற்றிடங்களை நிரப்புவதில் அரச தரப்பு எம்பியின் தலையீடு. மாவீரர்களின் கனவை எந்த ஒரு தமிழ் கட்சியும் நிறைவேற்றவில்லை, அமைச்சர் சந்திரசேகரம் குற்றச்சாட்டு. சபையில் அர்ச்சுனாவை தகாத வார்த்தைகளால் விளித்து பேச்சு, சபாநாயகரின் அதிரடி உத்தரவு.
செல்வம் அடைக்கலநாதன் குறித்த ஆதாரங்கள் என்னிடம் உள்ளது, வெளியான மீண்டும் ஒரு குற்றச்சாட்டு. யாழ் கிட்டுப்பூங்காவில் ஆரம்பமாகும் கார்த்திகை வாசம் நிகழ்வில் திருமாவளவன்.
ஜோசித ராஜபக்சவின் பாட்டி டெய்சி ஃபொரஸ்ட் டிமென்ஷியாவால் பாதிக்கப்பட்டிருப்பதால் அவர் மீது வழக்கு தொடர்வது ஆதாரமற்றது என அவரின் வழக்கறிஞர் தெரிவித்துள்ளார். கொழும்பு உயர் நீதிமன்ற நீதிபதி உதேஷ் ரணதுங்கவிடம் ஆதாரங்களை சமர்ப்பித்த ஜனாதிபதி வழக்கறிஞர் அனில் சில்வா தனது கட்சிக்காரர் டிமென்ஷியா மற்றும் அல்சைமர் நோயால் பாதிக்கப்பட்டுள்ளதாக குறிப்பிட்டுள்ளார். எனவே அவருக்கு எதிரான குற்றப்பத்திரிகையை பராமரிப்பதற்கு எந்த சட்டபூர்வ அடிப்படையும் இல்லை என அவர் தெரிவித்துள்ளார். அத்துடன் தொன்னூற்றி எட்டு வயதான தனது கட்சிக்காரர் தனது தனிப்பட்ட விவகாரங்களை கூட சுயமாக நிர்வகிக்க முடியாத நிலையில் உள்ளார் எனவும் அவர் தெரிவித்துள்ளார். மேலும் அவர் மீதான குற்றச்சாட்டுக்கள் அல்லது நீதிமன்ற நடவடிக்கைகள் குறித்து அவருக்கு எந்த புரிதலும் இல்லை எனவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். குற்றச்சாட்டுக்களை புரிந்து கொள்ளவோ அல்லது பதிலளிக்கவோ அவருக்கு இயலாதெனவும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளமை குறிப்பிடத்தக்கது. முன்னாள் அமைச்சரும் இலங்கை தொழிலாளர் காங்கிரசின் பொதுச் செயலாளருமான ஜீவன் தொண்டமான் இந்தியாவுக்கு சென்று விடுவது பொருத்தமானது என ஆளும் கட்சியின் நாடாளுமன்ற உறுப்பினர் தெரிவித்துள்ளார். ஆளும் கட்சியின் நுவரெலியா மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் மஞ்சுள சுரவீர இந்த விடயத்தை தெரிவித்துள்ளார். கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டின் வரவு செலவு திட்டம் தொடர்பில் ஜீவன் தொண்டமான் சிறந்த முறையில் ஆய்வு செய்துள்ளதாகவும் அதனாலேயே அவர் இந்தியாவில் திருமண பந்தத்தில் இணைந்து கொள்ள உள்ளதாகவும் அவர் தெரிவித்துள்ளார். பெருந்தோட்ட தொழிலாளர்களை ஏமாற்றி பிழைப்பு நடத்திய காலம் முடிந்துவிட்டது எனவும் பழைய கதைகள் இனிவரும் காலங்களில் எடுபடாது எனவும் அவர் தெரிவித்துள்ளார். இந்தியாவில் திருமண பந்தத்தில் இணையும் ஜீவன் தொண்டமானை வாழ்த்துவதாகவும் எதிர்வரும் இருபத்தி மூன்றாம் தேதி திருமண வரவேற்பு நிகழ்வு ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளதாகவும் அவர் தெரிவித்துள்ளார்.
நாடாளுமன்றத்தில் தன்னை தகாத வார்த்தைகளில் விளித்து பேசியதால் தனது வரப்பிரசாதங்கள் மீறப்பட்டுள்ளதாக அர்ச்சுனா ராமநாதன் கடிதம் மூலம் அறிவித்துள்ளதாக சபாநாயகர் இன்று நாடாளுமன்றத்தில் தெரிவித்துள்ளார். நாடாளுமன்ற நிலையற்கட்டளை இருபத்தி ரெண்டு ஒன்று ஆறு வரைவின் பிரகாரம் நாடாளுமன்ற அலுவல்களை ஆரம்பித்து வைத்து பேசும்போது சபாநாயகர் இதனை தெரிவித்துள்ளார். இதுகுறித்து அவர் மேலும் தெரிவிக்கையில், எட்டாம் தேதி பதினோராம் மாதம் இரண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டு வரவு செலவு திட்ட விவாதத்தில் நடைபெற்ற சம்பவம் தொடர்பில் நாடாளுமன்ற செயலாளருக்கு ஏற்கனவே அறிவித்துள்ளேன். அர்ச்சுனா ராமநாதனுக்கு எதிராக விழித்து பேசிய தகாத வார்த்தைகளை கன்சாட்டிலிருந்து அகற்றுமாறும் எதிர்காலத்தில் அவ்வாறு செயற்படாதவாறு நடவடிக்கை எடுக்குமாறும் அறிவிக்கப்பட்டுள்ளது என்றார். அதிகாரத்தை பாவிக்க வேண்டும், துஷ்பிரயோகம் தான் செய்யக்கூடாது என்று முன்னாள் மேல் நீதிமன்ற நீதிபதி மாணிக்கவாசகர் இளஞ்செழியன் தெரிவித்துள்ளார். நேற்றைய தினம் நிகழ்வொன்றில் கலந்து கொண்டு கருத்து தெரிவிக்கும் போதே அவர் இவ்வாறு குறிப்பிட்டுள்ளார். தொடர்ந்து கருத்து தெரிவித்த அவர், நான் பதவி அதிகாரத்தை நூறு வீதம் பாவித்துள்ளேன். அதனால் தான் அரச தரப்பிலிருந்தோ வேறு தரப்பிலிருந்தோ விரல்கள் நீட்டப்படவில்லை. சாக்கடை அரசியல் என்று கூறுகின்றார்கள். அதனை பூக்கடை அரசியலாகவும் மாற்றலாம். அதற்கு காலம் சரியான பதில் சொல்லும். நெல்சன் மண்டேலா, தந்தை செல்வா ஆகியோர் சாக்கடை அரசியல் செய்யவில்லை. நான் நீதித்துறையை நேசிக்கின்றேன். அதற்கு முற்றுப்புள்ளி வைக்கப்பட்டுள்ளதா வைக்கப்படவில்லையா என்று தெரியவில்லை. மேலும் முகநூல் இல்லாத ஒரே நீதிபதி நான் மட்டும்தான் என்றும் அவர் குறிப்பிட்டுள்ளார். ஜனாதிபதி எதிர்க்கட்சி உறுப்பினர்களிடம் ஹிட்லர் போன்று கத்துகின்றார். ஐஎம்எஃப்பிடம் மட்டும் பூனை போல் இருக்கின்றார். ஹிட்லர் அவருடைய சர்வதிகாரத்தாலேயே அழிந்தார் என்பதை ஜனாதிபதி நினைவில் வைத்துக் கொள்ள வேண்டும் என்று பொதுஜன பெரமுனவின் பாராளுமன்ற உறுப்பினர் நாமல் ராஜபக்ச தெரிவித்துள்ளார். பாராளுமன்றில் நேற்று இடம்பெற்ற இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டுக்கான வரவு செலவு திட்டம் மீதான மூன்றாம் நாள் விவாதத்தில் உரையாற்றுகையிலேயே அவர் மேற்கண்டவாறு குறிப்பிட்டுள்ளார். அங்கு அவர் மேலும் உரையாற்றியதாவது, ஜனாதிபதி அனுரகுமார வரவு செலவு திட்ட உரையின் போது என்னை இங்கு ஹிட்லர் என்றும் சர்வதிகாரி என்றும் கூறினார்கள். அமெரிக்காவும் ரஷ்யாவும் இணைந்து ஹிட்லரை தோற்கடித்தது போல எதிரணிகள் ஒன்றிணைந்து தேசிய மக்கள் சக்தி அரசாங்கத்தை தோற்கடிப்பார்களாம். ஆனால் யார் இங்கு ரஷ்யா அமெரிக்கா என்று கேட்டார். யார் இங்கு ரஷ்யாவாக இருந்தால் என்ன, அமெரிக்காவாக இருந்தால் என்ன, அது முக்கியமில்லை. ஹிட்லர் அவருடைய சர்வதிகாரத்தாலேயே அழிந்தார் என்பதுதான் முக்கியம். ஜனாதிபதி எங்களிடம் ஹிட்லர் போன்று கத்துவதை போன்று ஐஎம்எஃப்பிடம் கத்துங்கள் பார்க்கலாம், அங்கு மட்டும் பூனை போல் இருக்கின்றீர்கள். சர்வதேச நாணயத்தை விரட்டுவதாக கூறிக்கொண்டே ஜனாதிபதி ஆட்சிக்கு வந்தார். ஆனால் எங்களுக்கு போடும் சத்தத்தை சர்வதேச நாணய நிதியத்துக்கு போடுவதில்லையே. மக்களுக்கு அநீதியாக வரி அறவிட வேண்டாம், பொருளாதாரம் வீழ்ச்சியடையும் என்றும் சர்வதேச நாணயத்திடம் கூறுங்களேன், அதை கூறமாட்டார் என்று நாமல் ராஜபக்ச நேற்றைய தினம் பாராளுமன்றத்தில் தெரிவித்துள்ளார்.
நாட்டில் இனங்களுக்கிடையில் நல்லிணக்கத்தை ஏற்படுத்தும் நடவடிக்கையை மேலும் பலப்படுத்தும் வகையில் எதிர்வரும் டிசம்பர் மாதம் இலங்கையர் தினம் நிகழ்வு நடைபெறுகின்றது. இதன் மூலம் இன ஒற்றுமை, மத ஒற்றுமை மேம்படுத்தப்பட்டு சமத்துவம் கட்டியெழுப்பப்படும் என்று கடல் தொழில், நீரியல் மற்றும் கடல் வளங்கள் அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகர் தெரிவித்துள்ளார். அத்துடன் அரசியல் மாஃபியாக்களிடமிருந்து விடுபட்ட யாழ்ப்பாணத்தை உருவாக்குவதற்கு ஒத்துழைப்பு வழங்க வேண்டும் எனவும் அவர் கோரிக்கை விடுத்துள்ளார். நாடாளுமன்றத்தில் நடைபெற்ற வரவு செலவு திட்டத்தின் இரண்டாம் வாசிப்பு மீதான விவாதத்தில் கலந்து கொண்டு உரையாற்றுகையிலேயே அமைச்சர் இவ்வாறு குறிப்பிட்டுள்ளார். தேசிய மக்கள் சக்தி அரசாங்கத்தின் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டுக்கான வரவு செலவு திட்டமானது மக்களுக்கான வரவு செலவு திட்டமாகும். நாட்டிலுள்ள அனைத்து பகுதிகளுக்கும் உள்வாங்கப்பட்டுள்ளன. அனைத்து துறைகள் பற்றியும் கவனம் செலுத்தப்பட்டுள்ளது. எந்த ஒரு பகுதிக்கும் பாகுபாடு காட்டப்படவில்லை. வடக்கு கிழக்கு மக்களும் வரவேற்றுள்ளனர். இது மகிழ்ச்சி அளிக்கின்றது. கார்த்திகை மாதம் என்பது முக்கியமான மாதம். மாவீரர்களை நினைவு கூறுகின்ற மாதம். அது மட்டுமல்ல, வடக்கு கிழக்கில் உள்ளவர்கள் தமது பிள்ளைகளை நினைவு கூறுகின்ற மாதமாகும். அந்த மாதத்தில் இருந்து கொண்டு நாம் கடந்த காலத்தை திரும்பி பார்க்க வேண்டிய தேவையுள்ளது. தமிழ் மக்களுக்கு எதையாவது செய்ய வேண்டும் என்ற நோக்கில் போராடிய இளைஞர்கள் எதிர்பார்த்தது என்ன, அவர்களின் அபிலாஷைகள் என்ன என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். தமது மக்கள் நிம்மதியாக வாழும் சூழ்நிலை ஏற்பட அவர்கள் போராடியிருந்தால் அந்த கனவை நிறைவேற்றுவதற்குரிய செயல்பாட்டை எந்த ஒரு தமிழ் கட்சியாவது அரசியல்வாதியாவது முன்னெடுக்கின்றனரா? இல்லை, அது கேள்விக்குறியாகவே உள்ளது. வடக்கு மாகாணத்தில் மக்கள் தொகை குறைவடைந்து வருகின்றது. வறுமையும் இங்குதான் அதிகரித்து வருகின்றது. கடந்த கால ஆட்சியாளர்கள் இப்பகுதி பற்றி அவதானம் செலுத்தவில்லை. தமது மடியை நிறைத்துக் கொள்ளும் வகையிலான அரசியலே இப்பகுதியில் முன்னெடுக்கப்பட்டுள்ளது. கல்வியில் யாழ்ப்பாணம் சிறந்து விளங்கியது. எனினும் கடந்த காலங்களில் அது வீழ்ச்சியடைந்து வருகின்றது. கடந்த ஏழு மாதங்களாக புது நம்பிக்கை ஏற்பட்டுள்ளது. போதைப்பொருள் மாஃபியாக்கள் வடக்கை அச்சம் கொள்ள வைத்துள்ளன. போதைப்பொருளுக்கு பின்னால் இராணுவம் உள்ளது என குற்றஞ்சாட்டினீர்கள். அதில் உண்மை உள்ளது. ஆனால் இராணுவமும் போலீசும் வேறாக இல்லை. அங்குள்ள மாஃபியாக்களுடன் இணைந்துள்ளன. அந்த மாஃபியாக்களுடன் தமிழ் அரசியல்வாதிகளும் பிணைந்துள்ளனர். அவ்வாறானவர்கள் கைது செய்யப்பட்டும் உள்ளனர். ஒட்டுமொத்த இராணுவம் போலீஸ் மீது குறை கூற முடியாது. ஒரு சிலரின் செயல்பாடு தொடர்பில் பிழை உள்ளது. மாஃபியாக்களின் பின்னால் அரசியல்வாதிகள் உள்ளனர் என்பதை மறந்துவிடக் கூடாது எனவும் அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகர் குறிப்பிட்டுள்ளார்.
அது எல்லா பாரிய பிரச்சனை ஒன்று இருக்கின்றது. போதைப் பொருள் மாபியாக்கள் இன்றைக்கு வடக்கை ஆளுகின்றது, வடக்கில் அச்சம் கொள்ளுகின்றது. அந்த நிலைமையில் இருந்து அதை மீட்பதற்கு வேறு எந்த ஒரு அரசியல்வாதிகளும் இங்க இருக்கின்ற நீங்கள்லாம் ஆதரவளிக்கின்ற இந்த இந்த சஜித் அணியினரை சார்ந்தவர்கள் அல்லது அவர்கள் கும்பலை சார்ந்தவர்கள் எடுத்துக்கொண்டாலும் கூட மனோகணேசனுக்கு நன்றாக தெரியும், அந்த கும்பலை சார்ந்தவர்களை கடந்த காலம் இன்றைக்கு நேற்றல்ல, எழுபத்தெட்டாம் ஆண்டில் இருந்தே இந்த நாட்டில் அந்த வகையான ஒரு மாஃபியாக்களை உருவாக்குகின்ற நாசகர வேலையை உருவாக்குகின்றவர்களை உருவாக்கி இருக்கின்றார்கள். அந்த உருவாக்குகின்ற போது சொல்லு வினாடி எதேண்ட கமாண்ணே
Okay, from your time then. Honorable uh, Gajendra Kumar Ponnambalam.
சொல்லுங்க சொல்லுங்க சொல்லுங்க.
கௌரவ அமைச்சர் அவர்களே, ரெண்டு கேள்விகள். நீங்கள் சொன்னீங்கள் இப்போ இந்த கடைசி ஏழு மாதங்களாக கல்வி கொஞ்சம் எழும்புதுண்டு, என்னத்தை வச்சு சொல்றீர்கள்? அதை கொஞ்சம் ஆதாரபூர்வமாக வந்து சொல்லுங்க. ரெண்டாவது விஷயம் வந்து உங்களுக்கும் தெரியும், அஹ், வடக்கில் வந்து கிழக்கில் வந்து இராணுவம் தான் அஹ், போதைப் பொருளுக்கு வந்து பிரதான காரணம். எப்போ நீங்கள் இராணுவத்தை வந்து வெளியேற்ற போறீர்கள்?
ஒன்று, அதாவது நான் முதலில் முதலில் சொன்னது போன்று கௌரவ பிரதி சபாநாயகர் அவர்களே, கல்வி ரீதியாக விசேடமாக இன்றை கடந்த காலங்களை நாங்கள் திரும்பி பார்க்கின்ற பொழுது, அதாவது கொழும்பில், அதாவது யாழ்ப்பாணத்தில் கல்வி கற்பதற்கு பதிலாக பிள்ளைகளை கொழும்புக்கு அனுப்புகின்ற நிலைமை ஏற்பட்டிருக்கின்றது ஒன்று. இரண்டாவது, கடந்த இரண்டு மாதங்களுக்கு மேலாக நாங்கள் பார்க்கின்ற பொழுது கூடுதலான பிள்ளைகளை வெளிநாட்டுக்கு, நூற்றுக்கு அதிகமான பிள்ளைகளை வெளிநாட்டுக்கு அனுப்ப வேண்டிய ஒரு நிலைமைக்கு நிர்பந்தத்துக்குள்ளாகி இருக்கின்றால் காரணம் இந்த போதைப் பொருள் மாஃபியா. அப்ப மாஃபியாக்களுடைய செயற்பாட்டின் காரணமாக ஓ ஆதார போதுமான ஆதாரங்கள் தேவையில்லை. அதாவது நீங்கள் யாழ்ப்பாணத்தில் இருந்தால் யாழ்ப்பாணத்தில் இருக்கின்றவர்களுக்கு புரிய வேண்டும், தெரிய வேண்டும், இது புலத்தில் உள்ள யதார்த்தம். இந்த யதார்த்தத்தை புரிந்து கொள்ள வேண்டால் அதற்கு நான் செய்வதற்கு ஒன்றும் கிடையாது. இரண்டாவதாக நீங்கள் சொன்னீர்கள் விசேடமாக இந்த பிரச்சனைக்கு பின்னால் இராணுவம் இருக்கின்றது என்று, போலீஸ் இருக்கின்றது என்று, அதில் உண்மை இருக்கின்றது. ஆனால் இராணுவம் போலீசும் வேறாக இல்லை, அங்கு இருக்கின்ற மாஃபியாக்கள். அப்ப அந்த மாஃபியாக்களோடு இணைந்திருக்கின்றது, அந்த மாஃபியாக்களோடு அங்கு இருக்கின்ற தமிழ் அரசியல்வாதிகளும் பிணைந்திருக்கின்றார்கள். அப்ப அது மாத்திரமல்ல, அந்த அரசியல்வாதிகள் அண்மையில் கைது செய்யப்பட்டும் இருக்கின்றார்கள்.
Honorable Ramalingam Chandrasekhar, you have two more minutes.
Gajendrakumar Ponnambalam அவர்களே சொல்லுங்க. දැන් කමන්නේ විනාඩිය තප්පරයක්ද තප්පරයක්ද
Okay. You have only two more minutes, by the way. Yes, Honorable uh, Gajendra Ponnambalam.
அஹ், அமைச்சர் அவர்களே, ஓ அமைச்சர் அவர்களே, நீங்கள் அஹ், இராணுவம், அஹ், ர- போலீஸ் அதில் சம்பந்தப்படுற போதைப்பொருள் விஷயத்தில் சம்பந்தப்படுறதை ஒப்புக்கொண்டதுக்கு வந்து நான் உண்மையிலே வரவேற்கிறேன், பாராட்டுறேன். ஏனென்றால் இதுக்கு முதல் வந்து அரசாங்கங்கள் அப்படி சொல்றதில்லை. மாஃபியாக்கள் என்று சொன்னீங்கள். ஆனால் நான் கேட்கிறது நான் கேட்கிறது வந்து நீங்கள் நீங்கள் இந்த இராணுவத்தை நீங்கள் இராணுவத்தை வந்து பொறுப்பு கூற வைக்காமல் இருக்கிற வரைக்கும் வந்து நீங்கள் இந்த மாஃபியாக்களை வந்து இல்லாமல் பண்ண போறது இல்லை. ஏனென்றால் உங்களுக்கு தெரியும் வந்து வடக்குல வந்து ஒரு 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 பிரஜைக்கு வந்து ஒரு பிரஜைக்கு சரிதானே, ரெண்டு பிரஜைக்கு வந்து ஒரு இராணுவ சிப்பாய் அங்கே இருக்கு.
Honorable, Honorable Gajendra Ponnambalam, we have short of time. I think Honorable Minister has finished his allocation also. Here, Honorable Ram, Ramalingam Chandrasekhar, you have one more minute only, by the way.
அந்த என்னண்டா, நான் இந்த இந்த விஷயத்தை நான் ஒட்டுமொத்தமாக இருக்கின்ற இராணுவத்தின் மீதோ ஒட்டுமொத்தமாக இருக்கின்ற போலீசார் மீதோ பழி சொல்ல முடியாது. ஏனென்றால் அதில் இருக்கின்ற ஒரு சிலர் ஒரு சிலருடைய செயற்பாடுகள் இருக்கின்றது. அதே நேரத்தில் ஒன்று மறந்துவிடக்கூடாது, வேறு எதுவுமே இல்லை. உங்களுடைய அரசியல் கட்சிகள், உங்களுடைய நண்பர்களுடைய அரசியல் கட்சியினுடைய பிதாக்களும் கூட இந்த மாப்பியா கும்பலுக்கு பின்னால் இருக்கின்றார். உங்களுடையதல்ல, உங்களுடைய உங்களுடைய நண்பர்களுடைய கட்சியை சார்ந்தவர்களும் கூட இருக்கின்றார்கள் என்பதை மறந்துவிடக்கூடாது. எது எவ்வாறான போதிலும் கூட கௌரவ சபாநாயகர் அவர்களே,
Honorable Minister, your time is up. Your time is up.
கொஞ்சம் ஒரு ஒன் ஒன் மினிட்ஸ் தாங்க, ஒரு ஒரு நிமிடம் தாங்க எங்களுக்கு. சரியா? அப்ப அதாவது விசேடமாக எனக்கு பதினாறு நிமிடங்கள் இருந்தது கௌரவ சபாநாயகர் அவர்களே.
என்னவோ தெரியல,
இல்ல, நான் பதிமூணு நிமிடம் தான் பேசியிருக்கிறேன்.
பதினாலு நிமிடம் போட்டிருக்குது.
பதினாறு சிக்ஸ்டீன் மினிட்ஸ் is there.
பதினாலு, fourteen.
Okay, சரி, பரவாயில்லை. இருந்த போதிலும் கூட விசேடமாக நான் கடைசியாக சொல்லிக் கொள்கின்ற ஒரே ஒரு வார்த்தை தான், வேறு எதுவுமல்ல. இன்றைக்கு நாங்கள் இந்த அபிவிருத்தி திட்டங்களை எடுத்துக்கொண்டாலும் கூட பாரிய அபிவிருத்தி திட்டங்களை முன்னெடுக்கின்றோம். அது மாத்திரமல்ல, மக்கள்.
யாழ்ப்பாண பல்கலைக்கழக ஊழியர் வெற்றிடங்களை நிரப்புவதில் அரச தரப்பு நாடாளுமன்ற உறுப்பினர் ஒருவரின் தலையீடு இருப்பதாக ஊழியர்கள் குற்றம் சாட்டியுள்ளனர். வடக்கில் கடந்த அரசாங்கங்களின் ஆட்சி காலத்தைப் போலவே அரச திணைக்களங்களில் ஆளுந்தரப்பின் அதிகார தலையீடுகள் தொடர்வதாக குற்றச்சாட்டுகள் எழுந்துள்ளன. குறிப்பாக டக்ளஸ் தேவானந்தா அமைச்சராக இருந்த காலத்தில் இடம்பெற்றது போல நியமனங்கள் மற்றும் பதவியுயர்வுகளில் ஆளுந்தரப்பைச் சேர்ந்த நாடாளுமன்ற உறுப்பினர் ஒருவர் அதிகமாக தலையீடு செய்வதாக கூறப்படுகின்றது. யாழ் பல்கலைக்கழகத்தில் கடந்த ஏழு வருடங்களுக்கு மேலாக நிரப்பப்படாமல் இருக்கும் வெற்றிடங்களை நிரப்புவதற்கான ஆளணி அங்கீகாரத்தை பெற்றுக்கொள்வதில் பெரும் இழுபறி நிலை காணப்பட்டு வந்தது. பல்கலைக்கழக ஊழியர் சங்கம் அதனை கண்டித்து எதிர்ப்பு போராட்டம் ஒன்றை முன்னெடுத்திருந்தது. அதன் பின்னணியில் பல்கலைக்கழகத்தில் நிலவும் வெற்றிடங்களை நிரப்புவதற்கு கடந்த வாரம் அனுமதி வழங்கப்பட்டுள்ளது. இதனை அறிந்த அரசு தரப்பு நாடாளுமன்ற உறுப்பினர் ஒருவர் வெற்றிடங்களை நிரப்பும் போது தனது அறிவுறுத்தல்களுக்கு அமைவாகவும் தன்னுடைய அனுமதியுடனேயுமே வெற்றிடங்களை மேற்கொள்ள வேண்டும் என்றும் நிர்வாகத்துக்கு அழுத்தம் கொடுத்து வருவதாக தெரிவிக்கப்படுகின்றது. ஆளணி வெற்றிடங்களை நிரப்புவதற்கான அனுமதியை பெறுவதற்கு உதவி செய்யுமாறு தாம் கோரிக்கைகளை முன்வைத்த போது பாராமுகமாக இருந்துவிட்டு அனுமதி கிடைத்ததும் சம்பந்தமே இல்லாமல் மூக்கை நுழைக்கும் இச்செயல் ஊழியர்களிடையே பெரும் விசனத்தை ஏற்படுத்தியிருப்பதாக சுட்டிக்காட்டப்படுகின்றது. முன்னைய ஆட்சி காலங்களைப் போலவே தனது உறவினர்களையும் நண்பர்களையும் ஆட்சேர்ப்பில் உள்நுழைக்க முயற்சிக்கும் இந்த நாடாளுமன்ற உறுப்பினரின் செயல் ஆளும் தேசிய மக்கள் சக்தியின் மீது நம்பிக்கை இழக்க வைக்கின்றது எனவும் குறித்த ஊழியர்கள் தெரிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது.
நாடாளுமன்ற உறுப்பினரும் டெலோ அமைப்பின் தலைவருமான செல்வம் அடைக்கலநாதன் மீது சமூக வலைத்தளங்களில் வெளியாகியுள்ள குற்றச்சாட்டுகள் தொடர்பில் விசாரணை நடத்தப்பட வேண்டும் என்று செல்வம் அடைக்கலநாதன் குறித்த ஆதாரங்கள் தன்னிடம் உள்ளதாக மக்கள் போராட்ட முன்னணியின் தேசிய நிறைவேற்று குழு உறுப்பினர் ராஜ்குமார் ரஜீவ்காந்த் தெரிவித்துள்ளார். தனியார் ஊடகம் ஒன்றில் நடந்த நேர்காணல் நிகழ்ச்சியொன்றில் கலந்து கொண்டு கருத்து தெரிவிக்கும் போதே அவர் இவ்வாறு தெரிவித்துள்ளார். நாட்டிலுள்ள சட்டத்துறை முறையாக செயல்பட்டிருந்தால் இதை நான் கையில் எடுத்திருக்க வேண்டிய அவசியமில்லை. இன்று வரை எந்த ஒரு நாடாளுமன்ற உறுப்பினர்களோ, ஏன் தேசிய மக்கள் சக்தியின் நாடாளுமன்ற உறுப்பினர்களோ இது தொடர்பில் எந்த ஒரு கருத்தும் வெளியிடவில்லை. ராஜபக்சக்களை எதிர்த்து கேள்வி எழுப்புகின்றவர்கள் ஏன் இந்த இடத்தில் மௌனமாக உள்ளனர் எனவும் அவர் தெரிவித்துள்ளார். தமிழ் தேசிய பசுமை இயக்கம் வடமாகாண மரநடுகை மாதத்தை முன்னிட்டு நடத்துகின்ற கார்த்திகை வாசம் மலர் கண்காட்சி நல்லூர் கிட்டு பூங்காவில் வெள்ளிக்கிழமை பிற்பகல் மூன்று மணிக்கு ஆரம்பமாக உள்ளது. இத்தொடக்க விழாவில் இந்திய நாடாளுமன்ற உறுப்பினரும் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் தலைவருமான தொல் திருமாவளவன் கௌரவ விருந்தினராக கலந்து கொள்ள உள்ளார். தமிழ் தேசிய பசுமை இயக்கத்தின் சுற்றுச்சூழல் பாதுகாப்பு அணியின் துணைச் செயலாளர் தம்பிராசா ஜுகேஷ் தலைமையில் நடைபெறவுள்ள இத்தொடக்க நிகழ்ச்சியில் பிரதம விருந்தினராக யாழ்ப்பாண பல்கலைக்கழகத்தின் தமிழ் துறையின் மேனாள் தலைவர் பேராசிரியர் சிவலிங்கராஜா கலந்து கொள்ள உள்ளார். தமிழ் தேசிய பசுமை இயக்கத்தின் தலைவர் ஐங்கரநேசன் தொடக்க உரையாற்ற அரசியல் ஆய்வாளர் நிலாந்தன் சிறப்புரையாற்ற உள்ளார். தமிழ் தேசிய பசுமை இயக்கம் தாவர உற்பத்தியாளர்களுடன் இணைந்து நடாத்தும் இக்கண்காட்சி இம்மாதம் இருபத்தி மூன்றாம் தேதி வரை தினமும் காலை எட்டு முப்பது மணி தொடக்கம் இரவு ஏழு மணி வரை நடைபெறவுள்ளது. கண்காட்சியை பார்வையிட வரும் மாணவர்களுக்கு வழமை போன்று இம்முறையும் தமிழ் தேசிய பசுமை இயக்கம் இலவசமாக மரக்கன்றுகளை வழங்க உள்ளமை குறிப்பிடத்தக்க விடயமாகும்.
தொடர்ந்தும் செய்திகளை அறிந்து கொள்ள jaffnapodiyan YouTube தளத்தோடு இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.